நீங்கள் Land Investment பண்ண போறீங்களா? AI growth ஜோனில் பண்ணுங்க. AI growth ஆனதில் நிலத்தின் விலை மாறுது. ரெண்டாயிரத்து இருபத்து ஆறு ரியல் எஸ்டேட் ரெவல்யூஷன். ரெண்டாயிரத்து இருபத்து ஆறில் உங்கள் நிலம் எவ்வளவு மதிப்பாக இருக்கும் தெரியுமா? அதை கண்டுபிடிச்சு காட்டுது செயற்கை நுண்ணறிவு. எஸ் இன்வெஸ்டர்ஸ், இப்போ ரியல் எஸ்டேட் உலகத்தையே AI மாற்றிட்டு இருக்கு. எந்த பகுதி வளருது, எந்த இடம் டவுன் ஆகுது, எல்லாமே ஏஐக்கு தெரியும். முன்னாடி ஒரு நிலத்தின் விலை நிர்ணயிக்க ஹியூமன் கெஸ் தான். ஆனால் இப்போ AI என்ன பண்ணுது தெரியுமா? சுற்றுப்புற வசதிகள், கட்டிடத்தரம், ரோடு அண்ட் ரயில் கனெக்டிவிட்டி, அப்புறமா ஃபியூச்சர் growth potential எல்லாம் டேட்டாவாக அனலைஸ் பண்ணுது. இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் ஸ்மார்ட் சிட்டி பகுதிகளில் ப்ராப்பர்ட்டி வேல்யூ பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை உயரும். அதே நேரம் வேலை வாய்ப்பு குறைவான பகுதிகளில் விலை ஸ்டேஜனே ஆகும். சொத்து வாங்குறப்போ ஸ்மார்ட் ஹோம் ஃபீச்சர் இருக்கா, கனெக்டிவிட்டி இருக்கா, இதையெல்லாம் செக் பண்ணுங்க. ஏஐயை பயன்படுத்துகிறவங்க தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் லாபம் பார்க்க போகிறாங்க. உங்கள் இன்வெஸ்ட்.